வணக்கம். DAN Tamil ஒளியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். இப்போது நாடாளுமன்ற தேர்தலை நடாத்தி காண்பிக்குமாறு சவால் விடுப்பதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. அரசாங்கம் பொதுத் தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளில் பெருந்தொகையை இழந்திருக்கிறது எனவும் அரசாங்கம் பதவி விலக வேண்டும் எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். நாம் அனைத்து கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்போம். அதன் பின்னரே தீர்மானம் ஒன்று எடுக்கப்படும். அரசாங்கம் பொதுத் தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளில் பெருந்தொகையை இழந்திருக்கிறது. சரியென்றால் இப்போதாவது அரசாங்கம் பதவி விலக வேண்டும். அவர்களுக்கு மக்களிடம் வரவேற்பில்லை என்பது தற்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது நாடாளுமன்ற தேர்தலை நடாத்தி காண்பிக்குமாறு சவால் விடுகின்றோம். அதனை விடுத்து அரசாங்கம் கூறுவதை செய்வதற்கு நாம் தயாராக இல்லை. எமது ஆதரவை கோரும் அனைத்து தரப்பினருடனும் பேச்சுவார்த்தைகளுக்கு நாம் தயாராகவே இருக்கின்றோம். ஐக்கிய மக்கள் சக்தி இதுவரை எம்மிடம் உத்தியோகபூர்வமாக ஆதரவை கோரவில்லை. அவர்கள் சபைகளை நிறுவுவதற்கு வாழ்த்துகின்றோம். பேச்சுவார்த்தைகளின்றி எம்மால் எந்த தீர்மானத்துக்கும் வர முடியாது. பொய்கூறி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்களை வீடுகளுக்கு அனுப்புவதே எமது இலக்காகும். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுச்சி மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. யானை சின்னத்தில் தனித்து போட்டியிட்டு எமது தனித்துவத்தை நாம் பாதுகாத்திருக்கிறோம். கடந்த ஆண்டு ஆகஸ்டிலிருந்து ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைவுக்காக நான் அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கின்றேன். ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு பகுதியே ஐக்கிய மக்கள் சக்தி. எனவேதான் பொறுப்புடன் நாம் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தோம். இந்த தேர்தலை இலக்கு வைத்து நாம் அழைப்பு விடுத்தோம். எனவே அவர்கள் சபைகளை நிறுவுவதற்கு எமது ஆதரவு வேண்டுமெனில் அவர்களாகவே கோரிக்கை விடுக்க வேண்டும். அவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது குறித்து ஆராயப்படும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் சிறப்பு முன்னுரிமை அளிக்கப்பட மாட்டாது என தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இடங்களில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு உதவ தயாராக உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு உதவ தயாராக இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் துணைத் தலைவர் ருவான் விஜயவர்தன இதனை தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்ற ஐக்கிய மக்கள் சக்திக்கு எமது உறுப்பினர்களின் ஆதரவை பெற்றுக் கொடுக்க தயாராகவே உள்ளோம். எனினும் அது தொடர்பில் இதுவரை எதுவித வேண்டுகோளும் விடுக்கப்படவில்லை. அதேபோன்று நாட்டின் ஏனைய பிரதேசங்களிலும் ஒன்றிணைந்து அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இடங்களில் அதற்கான ஆதரவை வழங்க ஐக்கிய தேசிய கட்சி தயாராகவே உள்ளது.
ප්‍රතිඵලයක් අපිට ලැබෙයි.
දැන් සමගිය සහාය ඉල්ලන ඔබතුමාලගේ සහාය දෙනවද?
අපි බලමු. තාමත් අපිට නිල වශයෙන් ඒගොල්ලෝ කතා කරලා නැහැ. කොහොමදත් අපිත් දැන් සාකච්ඡා කරුවේ අපි විපක්ෂයේ කට්ටියත් ඔක්කොම එකතු වෙලා සාකච්ඡා කරන්න ලෑස්ති අපි.
හැබැයි විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මහත්තයා නම් කියන්නේ විපක්ෂයේ සහාය අරගෙන එතුමාගේ නායකත්වයෙන් පළාත් පාලන කියන බලය පිහිටවනවා කියලා.
නෑ, ඒක ඉතින් ඒ සමගි ජන බලවේගයේ වැඩිපුර තියෙන එව්වට අලියට ඡන්ද දුන්න.
யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் மின்னொழுக்கு காரணமாக அழகு சாதன பொருட்கள் விற்பனை நிலையம் ஒன்று எரிந்து நாசமாகியுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி நகரப் பகுதியில் மின்னொழுக்கு காரணமாக அழகு சாதன பொருட்கள் விற்பனை நிலையம் ஒன்று நேற்று மாலை பகுதியளவில் இருந்து நாசமாகியுள்ளது. விற்பனை நிலையத்தை பூட்டுவதற்கு உரிமையாளர் முயற்சி செய்த பொழுது திடீரென விற்பனை நிலையத்தின் பின்பகுதியில் ஏற்பட்ட மின் ஒழுக்கு வேகமாக பரவியது. புகை வருவதை கண்ணுற்ற அயல்கடை உரிமையாளர்கள் மற்றும் மக்கள் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் தீ அணைப்பு வாகனமும் விரைந்து சென்று தீயணைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி போலீசார் மேற்கொண்டனர். மக்கள் அரசாங்கத்தை நிராகரித்துவிட்ட நிலைமையையே உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். மக்கள் அரசாங்கத்தை நிராகரித்துவிட்ட நிலைமையையே உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்துவதாகவும் அரசாங்கத்தின் வாக்கு விகிதம் சரிவடைந்துள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமை அலுவலகத்தில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். உள்ளூராட்சி தேர்தல் மூலம் மக்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். அரசாங்கம் அமைக்கப்பட்டு சுமார் ஐந்து மாதங்களுக்கு பிறகு இடம்பெற்ற தேர்தலில் மக்கள் அரசாங்கத்தை நிராகரித்துவிட்ட நிலைமையை வெளிப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் வாக்கு விகிதம் பெரிதாக வீழ்ச்சி கண்டுள்ளது. கடந்த பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அறுபத்து எட்டு லட்சம் வாக்குகளை பெற்றது. ஆனால் உள்ளூராட்சி தேர்தலில் பெரும் சரிவு ஏற்பட்டுள்ளது. பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அறுபத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்றது. இருப்பினும் உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு நாற்பத்தி மூன்று சதவீதமாக குறைவடைந்துள்ளது. பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியால் இருபத்தி இரண்டு சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற முடிந்துள்ளது. எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிற கட்சிகளும் தமது வாக்கு சதவீதங்களை அதிகரித்துக் கொண்டுள்ளன. மக்கள் அரசாங்கத்தை தெளிவாக நிராகரித்துவிட்டனர். இது எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். கடந்த ஐந்து மாதங்களாக அரசாங்கத்தின் திட்டங்களால் மக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். எதிர்காலத்தில் உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை நிறுவும் போது எதிர்க்கட்சியின் ஒற்றுமையை அரசாங்கத்துக்கு நிரூபிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அதிக எண்ணிக்கையிலான உள்ளூராட்சி மன்றங்களில் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை இல்லை. மக்களின் வாக்குகளுக்கு மதிப்பு அளித்து அதிக அளவிலான உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிலைநாட்ட எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல கட்சிகளுடனும் ஒன்றிணைந்து செயற்படுவோம்.
நாட்டின் ஜனநாயகத்தை இல்லாதொழிக்க அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. தேர்தல் விதிகள் மீறப்பட்டுள்ளன. நாட்டின் பிரதமர் கூட தேர்தல் சட்டங்களை மீறுமாறு மக்களுக்கு பகிரங்கமாக அறிவுறுத்தினார். நாட்டில் ஜனநாயக தேர்தல்களை நடாத்த நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்கம் அறிவித்தது. எவ்வாறாயினும் களுத்துறையில் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் ஒருவர் சுடப்பட்டுள்ளார். திரணியகலவில் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டுள்ளார். அரசாங்கம் இதுபோன்ற வன்முறை செயல்களில் ஈடுபட்டுள்ளது. அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள அரசாங்கம் எந்த ஒரு பயங்கரவாத செயலையும் மேற்கொள்ளும். மக்கள் விடுதலை முன்னணியினரை ஜனநாயக கட்டமைப்புக்குள் நுழைய ஜே ஆர் ஜயவர்தனவும் ரணசிங்க பிரேமதாசவும் அனுமதித்தனர். எனினும் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் நடவடிக்கைகளை பார்க்கும் போது அரசாங்கத்தின் வாக்குப்பலம் குறைந்து போயுள்ளது. அரசாங்கம் மீண்டும் பயங்கரவாதத்தின் மூலம் நாட்டை ஆட்சி செய்யுமா என்ற சந்தேகம் எழுகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
නෙවෙයි, අවසන් මැතිවරණයට වඩා දැන් ඉහළින් සමගි ජන බලවේගයත් විපක්ෂ කණ්ඩායම කොළඹ නගර සභාවේ හතලිස් අටයි මන්ත්‍රී ධුර හම්බෙලා තියෙන්නේ රජයට, ප්‍රතිශතයක් විදියට සියයට හතලිස් ගාණක් හම්බෙලා තියෙන්නේ. අපිට සහ විපක්ෂයේ සියලු කණ්ඩායම් වලට මම හිතන්නේ සියයට හැටකට කිට්ටු වෙන ඡන්ද ප්‍රතිශතයක් තියෙනවා. සියලු දෙනා එක්කහුව වෙලා අපි විපක්ෂ ඒකාබද්ධව සමගි ජන බලවේගය
அரசாங்கத்தின் மீதான மக்களின் அதிருப்தி தற்போது வெளியாகியுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளில் பொதுஜன பெரமுன முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தி சரிவை சந்தித்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமை காரியாலயத்தில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். கட்சி என்ற ரீதியில் பாரிய சவால்களை எதிர்கொண்டிருந்தோம். ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளர் ஒருவரை கூட களமிறக்குவதற்கு முடியாத நிலைமை காணப்பட்டது. கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காக நெருக்கடியான நிலையில் பல முக்கியமான தீர்மானங்களை எடுத்தோம். கட்சி பாதுகாக்கப்பட்டால் தான் இன்று எம்மால் தேர்தலில் சுயாதீனமான முறையில் போட்டியிட முடிந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் பெறுபற்றை காட்டிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முன்னேற்றம் அடைந்துள்ளோம். ஒரு சில உள்ளூராட்சி மன்ற சபைகளில் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி தனித்து ஆட்சி அமைக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிரேஷ்ட அரசியல் அனுபவத்துக்கு அமைய அழைப்பு விடுத்துள்ளார். இந்த விடயத்தை நாங்கள் விரிவாக பரிசீலிப்போம். தேசிய மக்கள் சக்தி பொய் மற்றும் வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி ஆட்சிக்கு வந்தது. நிறைவடைந்த ஆறு மாத காலத்தில் நாட்டு மக்கள் உண்மையை விளங்கிக் கொண்டனர். அரசாங்கத்தின் மீதான மக்களின் அதிருப்தி தற்போது வெளியாகியுள்ளது. இது முடிவல்ல, ஆரம்பம் என குறிப்பிட்டுள்ளார்.
කරනවා අපි පහුගිය කාල සීමාව තුළ අපි වෙච්ච අඩුපාඩු හඳුනගෙන අපි පක්ෂයක් විතර නවීකරණය වුණා. යම් වෙනස්කම් කරා පක්ෂ අභ්‍යන්තර තුල තුල සහ අපේ ප්‍රතිපත්ති මේ රටට ඔබින ප්‍රතිපත්ති ආරක්ෂා කරන ගමන් නවීකරණය කරා අපි ගමන් කෙරුවා.
உலக வங்கி தலைவருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் இன்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. உலக வங்கி தலைவர் அஜய் பாங்கா மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு இடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி இலக்குகளை வெற்றி கொள்ள உலக வங்கி குழுமம் எவ்வாறு உதவ முடியும் என்பது குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா, கைத்தொழில், விவசாயம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட குறுகிய காலத்தில் பயனிடக்கூடிய துறைகளை அடையாளம் கண்டு அதனை ஊக்குவிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தல் மற்றும் வடக்கு கிழக்கின் அபிவிருத்தி குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. நாட்டுக்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை தயாரிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் மற்றும் அந்த நோக்கத்திற்கான அரசாங்கத்தின் கொள்கை திட்டம் குறித்தும் உலக வங்கி தலைவருக்கு ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார். இந்த கலந்துரையாடலில் உலக வங்கி குழுமத்தின் விசேட ஆலோசகர் ரெட்வர் கின்கைட், இலங்கை, நேபாளம் மற்றும் மாலத்தீவுகளுக்கான உலக வங்கியின் பணிப்பாளர் டேவிட் ஜில்சன், சர்வதேச நிதி நிறுவனத்தின் தெற்காசிய பிராந்திய பணிப்பாளர் இமாத் பஹூரி, மாலத்தீவு மற்றும் இலங்கைக்கான உலக வங்கியின் வதிவிட பிரதிநிதி ஹிவோக் ஷார்கஷ்யான் ஆகியோர் பங்கேற்றனர். இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜயந்த பெர்னாண்டோ, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்சன சூரியபெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலர் ரசல் அபன்சு மற்றும் பலர் பங்கேற்றனர். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தேசிய மக்கள் சக்தி பின்னடைவை சந்திக்கவில்லை என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தேசிய மக்கள் சக்தி பின்னடைவை சந்திக்கவில்லை எனவும் வடக்கு மாகாணத்தில் நூற்று ஐம்பது உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டமை வரலாற்று ரீதியிலான வெற்றியாகும் எனவும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தேசிய மக்கள் சக்தி பாரம்பரிய அரசியல் கட்சிகளை பார்க்கிலும் ஒப்பீட்டளவில் வெற்றி பெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் ஆளும் தரப்பு நூற்று ஐம்பது உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டுள்ளது. யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி சிறந்த முறையில் வெற்றி பெற்றுள்ளது. ஒரு சில பகுதிகளில் பெரும்பான்மை பலத்தை பெற்றுக் கொண்டுள்ளோம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் எண்பத்தொரு உறுப்புரிமை கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த காலங்களில் வடக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு பிரதேச சபை ஆசனம் கூட கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே வடக்கு மாகாணத்தில் நூற்று ஐம்பது உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டமை வரலாற்று ரீதியிலான வெற்றியாகும். வடக்கு மாகாணத்தில் பாரம்பரியமான தமிழ் அரசியல் கட்சிகள் வீழ்ச்சியடைந்துள்ளன.
கிழக்கு மாகாணத்தில் பெரும்பாலும் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி உருவாக்கப்பட்ட கட்சிகளே உள்ளன. இவ்வாறான நிலையிலும் தேசிய மக்கள் சக்தி அங்கும் வெற்றி பெற்றுள்ளது. தேசிய அரசியலுக்கும் பிரதேச அரசியலுக்கும் இடையில் பாரிய வேறுபாடுகள் காணப்படுகின்றன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தேசிய அரசியல் வெற்றி பெற்றதை போன்று பிரதேச அரசியலிலும் நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை முன்னிலைப்படுத்தி தேசிய மக்கள் சக்தி வகுத்த திட்டங்கள் இந்த பெருவெற்றின் ஊடாக வலுப்படுத்தப்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார்.
තමයි තිබෙන්නේ. ඒ අතරදී අපි මුළු නැගෙනහිර පළාතෙම ඉතාම කියන්නේ කලින්ට සාපේක්ෂව අපි දෙදහස් දහඅටට සාපේක්ෂව ගත්තොත් මම පිමි ගණනාවක් ඉස්සරහට තිබිලා තියෙනවා. මොකද ඉතාම පැහැදිලිව කියන්න ඕන.
முல்லைத்தீவு களியடியில் விவசாயி ஒருவர் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கிழக்கு கமக்கார் அமைப்பின் கீழ் உள்ள களியடி வயல்வெளி பகுதியில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி ஒருவர் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் எட்டாம் வட்டாரம் மந்துவில் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய அருமநாயகம் யசோதரன் என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். சடலம் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசார் அங்கு விசாரணைகளை மேற்கொண்டனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தானா பிரதீபன் முன்னிலையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சடலம் பிரேத பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் பிரதேச பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க உத்தரவிடப்பட்டது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்தி. வத்திக்கானில் போப் தெரிவு நடைபெறும் முதல் நாளில் கரும்புகை எழுப்பப்பட்டது. வத்திக்கானில் போப் தெரிவு நடைபெறும் ஜாஹ்லவின் முதல் நாளில் கரும்புகை எழுப்பப்பட்டது. வத்திக்கானில் போப் தெரிவு நடைபெறும் ஹான்கிளேவின் முதல் நாளில் புதிய போப்பை தேர்ந்தெடுக்க முடியாதை இந்த கரும்புகை உறுதிப்படுத்தியுள்ளது. சிஸ்டின் சபை மண்டபத்தில் நூற்று முப்பத்தி மூன்று கர்தினால்கள் கூடியிருக்க உள்ளூர் நேரப்படி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு வாக்களிப்பு தொடங்கியது. இரவு ஒன்பது ஐந்துக்கு புகை வெளியே வந்ததும் கீழே குடியிருந்த நாற்பத்தையாயிரம் மக்கள் கைதட்டி பதிலளித்தனர். முன்னாள் போப் பிரான்சிஸ் கடந்த மாதம் எண்பத்து எட்டாவது வயதில் நித்திய இளைப்பாறுதல் அடைந்ததை தொடர்ந்து புதிய போப் தேர்வு நடைபெற்று வருகிறது. முதல் நாளில் தேர்வு நடக்க வாய்ப்பில்லை என்றாலும் திருவிழா போன்ற முறையில் மக்கள் திரண்டனர். போப் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்பதை சிஸ்டைன் தேவாலயத்தில் பொருத்தப்பட்டுள்ள புகைப்போக்கியில் வெளியாகும் புகை நிறத்தை கொண்டு மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். புகைப்போக்கியில் கருப்பு நிற புகை வெளியானதால் போப் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றும், வெள்ளை நிற புகை வெளியானால் புதிய போப் கிடைத்து விட்டார் என்றும் அர்த்தம். இந்த வகையில் புதிய போப் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் கரும்புகை எழுப்பப்பட்டது.
இந்தோனேசியாவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்தோனேஷியாவில் நேற்று மதியம் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து தசம் ஒன்றாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. சுமார் எழுபது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ஒன்று தசம் ஒன்று மூன்று டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் தொன்னூற்று ஏழு தசம் ஐந்து நான்கு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. எனினும் நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்புகள் குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.